இது நீலாவின் திருமணம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Mannai Murugan Touring Talkies today proudly presents one small story. இதை வந்து ஒரு நாடகம் மாதிரி கேட்டுங்க. ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு வயதுக்கு வந்த பெண், திருமணத்திற்காக தயாராகி கொண்டிருக்கின்ற ஒரு பெண். அப்பாவுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும், அம்மா அறுபத் ஆறு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். அம்மாவுக்கு வந்து ஒரு ஐம்பத்தி எட்டு வயசு இருக்கும். ஓகே, பொண்ணுக்கு வந்து இருபத்தி எட்டு வயசாகுது. சரி, அப்போ வந்து பொண்ணு கிளம்பின்னு இருக்கா ஆஃபீஸுக்கு. அவள் வேலை பார்க்குறா, படித்தோ காலேஜ் படித்தோ, நல்ல விஷயம் தெரிஞ்ச கெட்டியார பொண்ணாவோ, ஒரு கம்பெனியில் நல்ல உத்தியோகத்தில் வேலை பார்க்குறா. நாற்பதாயிரம் சம்பளம் அவனுக்கு, அழகாகவும் இருப்போம். சரி, இப்போ அவள் கிளம்பிட்டு இருக்கிறது அப்பா கூப்பிட்றார், அம்மா நீலா. என்னப்பா, என்ன ஒன்றுப்பா? உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காம்பா. என்னப்பா என்னமோ கடையில் வெங்காயம் வாங்குற மாதிரி சொல்கிறீங்க, குண்டை தூக்கி போடுறீங்க. குண்டு இல்லைம்மா, இதாம்மா உண்மை. அப்பா உங்கள் தொழிலை நீங்கள் குண்டை தூக்கி போட்டுக்கலாம்ப்பா, ஆனால் இது வாழ்க்கை, புரிஞ்சுதா உங்களுக்கு? என்னப்பா போகிற ஆஃபீஸ்க்கு போகிற அதுவுமா திடீர்னு இப்படி பேசுகிறீங்க? அம்மா நீ என்ன சொல்கிற? நான் அப்பா, அம்மா இருக்கோ, நீ மகள், உனக்கு நான் கடமையை முடிக்க வேண்டாமா? இது எங்களுக்கு கட்டாயம் இல்லையா? இதுக்கு நீ வந்து இவ்வளோ தூரத்துக்கு கோவப்படுற? அப்பா நீ நினைக்கிற மாதிரி அந்த காலமும் கிடையாதுப்பா, இது இந்த காலம். பெண்களுக்கு சம உரிமை இருக்குன்னு வாயால் வாய்க்கு கிழிக்கிறீங்கல்ல, அந்த காலம்ப்பா இது, அந்த காலம். அம்மா அந்த காலம் அந்த காலம்னு சொல்கிறியே, அது உயர்ந்த காலம்மா. இந்த காலம் இருக்கு பாரு, மோசமான காலம். எப்போ எது நடக்கும் என்ன நடக்கும்னு தெரியாத காலம். எங்கே பாதுகாப்பான இடம் இருக்கோ அந்த பாதுகாப்பான பெட்டகத்தில் தான் என்னமோலாம் இருக்குமா. பெணக்கூடத்துக்குள்ளேயே பணக்கட்டு இருக்குமா. ஒரு மருத்துவரையே பாலியல் பலாத்காரம் பண்ணி எத்தனையோ மர்டர் கேவலமாக பண்ணியிருக்கக்கூடிய நடைமுறைகள்லாம் இப்போ நடக்கிறதுமா. அதுதாம்மா இந்த காலம். ஒரு பெண்கள் ஒரு குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் தனியாக இருக்க முடியலம்மா. புரிஞ்சா உனக்கு? அப்பா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ எங்கள் ஆஃபீஸில் என்ன கெட்டவன்னு சொல்ல வரீங்களா? நான் நடந்துக்கிற சரியில்லைன்னு சொல்ல வரீங்களா? எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அம்மா அப்படி நான் சொல்லலாம்மா. நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? அப்பா தெரியுப்பா, உங்கள் பெருமையை சொல்லாதீங்க எனக்கு. ஆயிரம் தான் கேட்டுக்கிட்டு அழுத்து போச்சு. ஆனால் என் வாழ்க்கை பிரச்சனை நீங்கள் தலையிடாதீங்க. என்ன தலையிடாதீங்க தலையிடாதீங்கிற? ஒரு தகப்பனுக்கு ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ண கடமை கிடையாதா? அப்பா கடமை இருக்கலாம்ப்பா, ஆனால் எனக்கு கேட்கறதுக்கான உரிமை இருக்குது. என்ன உரிமை இருக்குது உனக்கு? எனக்கு யாரை பிடிச்சதோ அவர் தான்ப்பா நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னாக்கா நீ என்ன சொல்கிற நீ? அம்மா அப்பா ரெண்டு பேரும் கேட்டுங்க, இது எனது சொந்த விருப்பம்.
திருமணம் என்பது இருமணம் சம்பந்தப்பட்டது. இதில் உங்கள் கௌரவம், உங்களுடைய பாரம்பரியம், உங்களுடைய சொந்த சகோதரத்துவம், சகோதரித்துவம், உங்கள் அத்தை மாமா வழி, பாட்டன் வழி, அந்த வழி, இந்த வழி, கிராமத்து வழி, உறவு வழி, இதெல்லாம் வச்சு கட்டாயப்படுத்தி என்னை திருமணம் செய்து கொள்ள வைத்தால் நான் சம்மதிக்க முடியாது. <laughs> அம்மா, உங்கள் அப்பனை பற்றி நீ புரிஞ்சுனது எல்லாமே தப்பு தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கம்மா. காரணம் என்னென்னா, நான் வேலை பார்த்த இடம் அப்படி, நீ வளர்ந்த விதம் அப்படி. பரவாயில்ல, நான் உனக்கு உண்மையாக சொல்லிடுறேன். இப்போ நீ என்ன மனசில் நினச்சின்னு இருக்க? ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண், அது ஒத்துக்கிறியா? பா, என்னப்பா இவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க, என்ன இவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க? அப்படி கிடையாதும்மா, நீ எந்த மாதிரி கேள்வி கேட்குறியோ அதுக்கு நான் பதில் சொல்லணும் இல்லையா? சொல்லுப்பா. ஆமாம், இதில் என்னப்பா உனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி ஒரு பையனை தான் நாங்கள் பார்த்து வச்சுருக்கோம். அப்பா, நீங்கள் பார்த்த பையன் எனக்கு பிடிச்சிருக்கணுமா இல்லையாப்பா? அப்படி சொல்லாதம்மா, எங்களுக்குன்னு சில கடமைகள் இருக்குமா. நாங்கள் பார்க்குற விதம் வேறு கண்ணோட்டமாக இருக்குமா. அது ஆயிரம் காலத்து பயிருக்கு சமமாக வளரக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி விகிதம் இருக்கிறா பார்த்துப்போமா நாங்கள். அப்பா, இதெல்லாம் பழைய பஞ்சாங்கப்பா. ஆயிரம் காலத்து பயிர், அந்த பயிர், இந்த பயிர்னு சொல்லி எத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பேர் ஜோதிட சாஸ்திரத்தில் வல்லுநர்கள்லாம் சொல்லி கல்யாணம் ஆயிருக்கு, எத்தனை டைவர்ஸ் நடந்துருக்கு தெரியுமா உங்களுக்கு? என்ன காரணம்? காரணம் வந்துமா மனமுறிவு. மனமுறிவுக்கு என்ன காரணம்? ஒருத்தருக்கொத்தர் எண்ணத்தில் ஒற்றுமை இல்லாததான், சிந்தனையில் ஓட்டம் இல்லாதது. சும்மா தண்டத்துக்கு வெறும் செக்ஷுவல் ஒரு ரீதியான ஒரு ஒரு அட்ராக்ஷனை ஒழிய மனசு ரீதியான ஒற்றுமை இல்லை. அப்பா, நீங்கள் என்னப்பா தத்துவ மார்த்துவத்தில் பேசுகிறீங்க, நடைமுறையை சொல்லுங்கப்பா. நீ என்னம்மா சொல்ல வந்திருக்க சொல்லுமா. அம்மா, எனக்கு கடமைமா அது, இந்த கடமைக்கு நீ குறுக்க இருக்காத, எனக்கு வயசாயிடுத்து, அம்மாவுக்கு எப்பயே கண்ணு தெரியலங்கிறான், அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், நல்லா புரிஞ்சுக்கோ. எங்கள் கடமையை முடிச்சிட்டோம்னாக்க எங்கள் கண்ணை மூடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்பா, நீங்கள் கண்ணை மூடுறது கண்ணை மூடுறது உங்கள் சுயநலத்தையே பேசுகிறீங்கப்பா. நான் வாழ்க்கையை லைஃப் லாங்காக வாழணும்ப்பா, ஒவ்வொரு நிமிஷம் அழ முடியாது. நீ அழக்கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கணும், கண்கலங்காமல் இருக்கணும். ரோட்டில் தனியாக நடந்தால் ஆபத்துக்கள்லாம் இருக்குது, உன்னை விடமாட்டாங்க இந்த பாழு காட்டு முன்னாடி மக்கள் கூட்டம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன். ஏற்பாடு பண்ணி கொடுக்குறது தான் நீ கையில் துப்பாக்கியே கொடுத்துட்டீங்களாப்பா, அது வேறம்மா. நீ எத்தனை பேருமா சுட முடியும் உன்னால்? ஒத்தனை சுடலாமா? இந்த சமூகத்தையே சுட முடியுமா? இந்த உலகத்தையே சுடணுமா? அத்தனை பேர் கைவாளி பிள்ளை இருக்காமா? சமூகத்துடைய பார்வையே தப்பாக இருக்குமா பெண்களை பற்றி? அப்பா, நீங்கள் சொல்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியலப்பா. நீங்களும் ப்ரொக்ரஸிவ் திங்கிங் உள்ளவரும் சொல்லியிருக்கீங்க. ஒன்றே ஒன்று சொல்லலாமா? சொல்லுமா. எனக்கு நீங்கள் எந்த பையனை பார்த்தீங்களோ அந்த பையனோட பார்த்து பத்து நிமிஷம் பேசுறதுக்கு அனுமதி வேணும். பு, இவ்வளோதானா? ஆமாப்பா, லைஃப் லாங்காக வாழணும். நான் தலையை குனிஞ்சுட்டு இருப்பேன், அவன் வந்து பார்த்துட்டு போவான், பிடிச்சிருக்குன்ட்டு போயிடுவான். அவனை எனக்கு பிடிச்சிருக்க வேண்டாமா? அவன் யார், எப்படி இருக்கான், என்ன மாதிரி இருக்கான்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அப்போ நீ பத்து நிமிஷம் தெரிஞ்சுட்டுருவியா? ஏப்பா, நீங்கள் பார்த்துருக்கீங்களே, நீங்கள் எதை வச்சு பார்த்துருக்கீங்க? நீங்கள் அவனுடைய ஆயிரம் தலைமுறையை வச்சு அவன் எப்படியா பண்றான் இருப்பான், என்னை பிடிச்சி காப்பாற்றணும் அப்படின்னு ஆல அலசி ஆராய்ஞ்சு லெபார்ட்டரியில் கொடுத்து செக் பண்ணி பார்த்துருக்கீங்க.
அப்படி சொல்லாதம்மா. சில குடும்பங்கள், சில வகையான வாகுகள், சில பாரம்பரிய மக்கள் பற்றி நமக்கு புரியுமா, அதை வச்சாம நாங்கள் பார்க்குறோம். இது பார், இப்போ சொல்லிடுறேன், நான் தகப்பனாக சொல்கிறேன், உன்னுடைய விருப்பத்திற்கு நாங்கள் குறுக்க நின்று எந்த திருமணமும் செய்ய மாட்டோம். அதே சமயத்தில் எங்களுக்கு நீ கட்டுப்பட்டு திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்பா அப்படின்னா என்னுடைய கட் கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறியா? ஒத்துக்கிறேம்மா. பத்து நிமிஷம் என்னம்மா, இருபது நிமிஷம். நல்லா கேட்டுக்கோ. அந்த இருபது நிமிஷத்தில் கரெக்டாக முடிஞ்ச உடனே நான் ஒரு விசில் அடிப்பேன். அந்த விசில் அடித்த உடனே நீ எங்கள்கிட்ட வந்துடணும். ஏன்னால் உலக சம்பிரதாயப்படி உடனடியாக நமது கலாச்சாரப்படி திருமணத்திற்கு முன்னாடி அதிக நேரம் பழக விடுவது பெற்றோர்களுக்கு நல்லதல்ல, பெண்ணுக்கும் நல்லதல்ல. அப்பா இதெல்லாம் எனக்கும் தெரியும்ப்பா, தப்பு தப்பாக பேசாதீங்க. நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கி இன்னைக்கு சாயங்காலம் ஏழரை மணிக்கு எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த பார்க்காக இருந்தாலும் சரி, நீங்களே டிசைட் பண்ணிங்கப்பா. ஓகேம்மா, நான் உனக்கு கரெக்டாக அஞ்சு மணிக்கு ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீ பர்மிஷன் போட்டு வந்துடும். செவன் தேர்ட்டிக்கு வச்சுக்கலாமா? ஓகேயா? ஓகேப்பா, சரியா போச்சு. இப்போ என்னாச்சு, அவன் ஆஃபீஸுக்கு போய்ட்றான். இவர் ஃபோன் பண்ணுறாரு. இவர் யார்யார்ட்ட சொல்லணுமோ அவங்கள்ட்டலாம் சொல்லி அந்த பையன்டையும் சொல்லி ஏற்பாடு பண்ணி பையனையும் வர சொல்லி விடுகிறார். செவன் தேர்ட்டிக்கு சொல்லிடுறாப்புல. செவன் தேர்ட்டிக்கு உங்கேயும் இல்லை, ஒரு சாதாரண ஒரு முச்சந்து மாதிரி ஒரு ஒரு முச்சந்துன்னு சொல்லலாம், கல்யாண விஷயமா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, வேண்டாம், ஒரு பார்க்கு. அந்த பார்க்கில் யாரும் அவ்வளோ கூட்டமே இருக்காது. அது சும்மா குழந்தையெல்லாம் சறுக்கு மேலே விளையாடுறது. அதெல்லாம் ஆறரை மணி இருட்டாச்சுனாக்கா எல்லாம் போயிடுவாங்க, ஃப்ரீயாக இருக்கும் அது. அங்கே ஒரு ஆலமரம், பக்கத்தில் ஒரு ஒரு பெஞ்சு மாதிரி இருக்குது. அந்த பெஞ்சில் உட்கார சொல்லி ஏற்பாடு. அவன் ஒத்துன்ட்டான், பையன் ஒத்துன்ட்டான். கரெக்டாக பையனுக்கு பேரண்ட்ஸும் ஒத்துட்டாங்க. இப்போ இவரும் இவர் ஒய்ஃபு மட்டும் போகிறதா பேச்சு. பையன் வீட்டில் எதுவும் அப்ஜெக்ஷன் அப்ஜெக்ஷன் பண்ணலை. பொண்ணுட்டி சொல்லியாச்சு, அம்மா நீ செவன் தேர்ட்டிக்கு நீ வீட்டுக்கு வந்துட்டு நீ போயிட வேண்டியது அப்படி. அப்புறம் அவன் ஆறரைக்கே வந்தாச்சு. நல்லா மே நல்ல ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு நீட்டாக டீக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு ஜீன்ஸோ கீன்ஸோ ஏதோ போட்டு, ஜீன்ஸ்லாம் போட்டுக்க மாட்டோம் இல்லையா, இந்த சல்வார் கம்மின்ஸாக ஏதோ ஒன்று போட்டுட்டு, அதில் புடவை வச்சுங்களேன், புடவையை போட்டுட்டு அம்மா கிளமா ஆ வந்து போகிறான், செட்டெல்லாம் அடிச்சுட்டு போகிறான். ஆனால் அவளுக்கு மனதில் வேறு எண்ணம் தோன்றுகிறது. என்ன காரணம்னா, எப்படியாவது இவனை வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். ஏண்டா காதல் படுத்தும் பாடு, காதல் திண்டாட்டம், அதுவே ஒரு கல்யாட்டம். அதுதான் அந்த காதல் இருக்கே, அது எப்படியோ இவள் மனசில் ஒருத்தன் புகுந்துட்டான். புகுந்ததுனால அப்பன்ட்டா சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை, கல்யாணத்தை தள்ளி வைக்கிறதுக்கு தைரியம் இல்லை. அப்பா சொன்னால் எழுத்து பேசுறதுக்கு பயம். ஏன்னா அவன் கடமையை செய்யணும்னு அவன் சொல்லிட்டான். கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. பண்ணிண்டா இவனை தான் பண்ணிப்பேன்னு தைரியமாக சொன்னால் சொல்லிடலாம். ஆனால் வெக்கம், ஏண்டி அதை நீ முதலே சொல்ல வேண்டாமா அப்பா கேட்டுக்கலாம். ஆனால் அப்பா என்ன பண்ணுறார், மனசு அதை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் கேட்கவே இல்லை. இவன் என்ன பண்ணுறான்னு அவர் பார்க்கறதுக்கு விட்டுருக்காரு, நோட்டை விட்டுருக்காரு. இப்போ தெரிஞ்சு விடும் இல்லையா, வா மவளே வா, ஃபேமிலி நல்ல ஃபேமிலி, படித்த பையன், கை நிறையா சம்பாதிக்கிறான், ஆள் நல்லா அழகாக இருப்பான், இவன் பர்சனாலிட்டி ஈக்குவல் பர்சனாலிட்டி, இவனால் எந்த காரணத்தை கொண்டும் ரிஜெக்ட் பண்ணவே முடியாது. அப்போ இவன் என்ன பண்ணுறா பார்க்கலாம் அப்படிங்கிறது அம்மா அப்பாவுடைய சிந்தனை. அவனுக்கு சிந்தனை என்ன, அவன்கிட்டயே பேசி என்ன நிறுத்துறா அப்படின்னு சொல்லலாம்ங்கிறது அவருடைய சிந்தனை. இதெல்லாம் பழைய காலத்து கதைகள் மாதிரி இப்பயும் நிறைய கதையெல்லாம் வந்தாச்சு. நானே இந்த கதையெல்லாம் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் திருப்பி வருது இதே மாதிரி தான். ஏன்னா சொசைட்டியில் திருப்பி இதான் சார் வந்துன்னு இருக்கு. சரி, அப்போ முடியாச்சு, முடிவாயிடுது. ஆறரை மணிக்கு ஆட்டோ பிடிச்சி இவள் மட்டும் செல்கிறாள். கரெக்டாக பெற்றோர்கள்லாம் அப்புறம் வரேன்னு சொல்லிட்டாங்க, நீ போயிடுன்ட்டாங்க. செவன் தேர்ட்டிக்கு ஃபங்க்ஷன் கரெக்டாக மீட்டிங், செவன் ஃபார்ட்டிக்கு செவன் ஃபிஃப்டிக்கு அடிப்பார், விசில் அடிப்பார், அடித்தா ஓடி இருந்தோம். சரி, ஏ அவங்க வந்து தனியாக ஒரு ஆலமரத்தை தாண்டி ஒரு கொஞ்சம் தூரம் தாண்டி ஒரு இன்னொரு ஒரு தனியாக ஒரு மரமாக சின்ன மரமாக இருக்குது. அதில் உட்கா கீழே உட்காந்துருக்காங்க, புல் தரையில் உட்காந்துருக்காங்க அம்மாவும் அப்பாவும். இவன் வந்து உட்காந்துட்டுருக்கான். இவ போகிறா, போனா ஹாய் வருண் கட்டிட்டான். ஹேய் ஹேய் நீலா அப்படின்னா, என்னடா நீ உட்காந்துருக்க அப்படின்றது. நான் தான் உட்காந்துருப்பேன், உனக்கு என்னத்தானே பார்த்துருக்கு, அப்போ நான் உட்காராம இன்னொருத்த உட்காரணும்னா உனக்கு அந்த மாதிரி என்ன வேறு இருக்கா உனக்கு, என்ன நினச்சிட்டு இருக்க நீ? ஷூ, என்ன வரும் இப்படி பேசுற நீ, சத்தியமாக நான் நினைக்கல, நீ நான் ஆச்சரியமா இருக்கு, நீ என் வருணா, நீ நீ தான் எனக்கு பார்த்துருக்காங்களா, நீ தப்பா வந்துட்டியா, அல்ல உனக்கு வேற வேறு அப்பா வேற அவங்க அப்பா வர சொல்லிருக்காரா எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு. <laughs> இல்லை, நான் தான் உனக்கு பார்க்கப்பட்ட மகன், மணமகன், என்ன தான் உங்கள் அப்பா வந்து இங்கே உட்கார சொன்னார், நீ தான் கண்டிஷன்லாம் போட்டியாமே, ஆர்கியூ பண்ணியாமே, பெண் என்றால் உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அந்த காலம் கிடையாது இந்த காலம் கிடையாது, எப்படிலாம் இருக்கணும்னா நீ சொன்னியாமே, நீ எல்லாத்துக்கும் ஒத்துண்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன், இப்போ எனக்கு உனக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத. என்னங்க இப்படி சொல்கிறீங்க வருண், நீங்கள் நான் காதலிச்ச வருண் தான் உங்கள் அப்பா பார்த்த பையன், எங்கள் அப்பா சொல்லவே இல்லையே. சரி, உங்கள் அப்பாட்ட இவ்வளோ ஆர்கியூ பண்ணியே, உங்கள் அப்பாட்ட நீ கேட்டியா, அப்பா நீ பார்த்த பையன் யார், அவன் எங்கே இருக்கான், என்ன வேலை பார்க்குறான், அவன் ஃபோட்டோ கொடு, ஏதாவது நீ கேட்டியா? இல்லைங்க வருண், எனக்கு அவர் நிச்சயமாக உங்களை பார்த்துருக்க மாட்டார், யாரையாவது பார்த்துருப்பார், அந்த மாதிரி ஃபோட்டோவையும் பார்க்க பிடிக்கல, அவனை பற்றி விவரத்தை கேட்கவும் எனக்கு பிடிக்கலைங்க. ஆஹா நீலா, உன்னுடைய உண்மையான காதலை நான் ரொம்ப சத்தியமாக விரும்புகிறேன், ஆனால் ஒரு வார்த்தை நீ கேட்டுக்கலாம் இல்லையா, உங்கள் அப்பா கேட்டிருந்தா இந்த தொந்தரவுக்கு ஆளாயிருக்க வேண்டாம் இல்லையா? தப்புங்க, இது தொந்தரவு இல்லைங்க, ஒரு சந்தோஷம் தாங்க. நல்லா கேட்டுக்கோ, உன்னை பற்றி உன் அப்பா விசாரித்த, முழுக்க முழுக்க விசாரித்த, உங்கள் உன்னுடைய லவ் விவரம் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் உங்கள் அப்பா என்னை பார்க்க வந்தார், என் தந்தையிடமும் தாயிடமும் பேசினார், மனமுட்டு பேசினார், அவருடைய குடும்ப சூழ்நிலைலாம் பேசினார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா சம்மதிச்சார். நான் சொல்லிட்டேன், பண்ணினா நீலாவை மட்டும்தான் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறத நீலா கட்டி பிடிச்சிக்கிறா. விசிலே அடிக்கவே இல்லை. இவ கையில் விசில் அடிச்சது ஹூ Who who whistle அடிக்கிறா. ஏன்னா அஞ்சே நிமிஷம் முடிஞ்சு போச்சு. அங்கே அப்பா அம்மா ஓடிடுறாங்க. ஏ என்ன என்னம்மா நீங்கள் விசில் அடிக்கிறீங்க, என்னம்மா அது கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்பா அம்மா கேட்குற மாதிரி ஆயிடுது. அப்பா அப்பா என்னப்பா அது, என்னப்பா அது, சந்தோஷமா இருக்குப்பா. அப்பா நான் பார்த்தேன், நான் எனக்கு தெரியுமா, ஒரு பெத்தவனுக்கு தெரியாதாம்மா? ஏம்மா உன் மனநிலை எனக்கு தெரியாதா? உனக்கு ஒன்றேன்னு சொல்லிட்டுமா, இந்த காலத்தில் எத்தனை பேர் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க தெரியுமா? நாட்டு பற்றே இல்லாமல் நாட்டுப்பற்று இருக்க மாதிரி நடிச்சுண்டு இந்த நாட்டிலே இருந்துட்டு நாட்டுக்கே குழிபறித்து கொண்டிருக்கின்ற கூடாரம் எத்தனை இருக்குமா உங்களுக்கு? துவேஷத்தை ஏற்படுத்துறது, மொழியின் மேலே துவேஷம், இனத்தின் மேலே ஒரு துவேஷம், அப்புறம் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படி பிரித்து பார்த்து ஒரு துவேஷம். இந்த துவேஷத்தையே ஒரு கட்சியினுடைய கொள்கையாக வச்சுண்டு அதையே ஆதாரமாக வச்சுண்டு அதை கொள்கை லெவலில் பரப்பிண்டு கடைசி வரையும் இந்த துவேஷம் அப்படி நெருப்பை அணையாமல் பார்த்துண்டு குளிர்காயக்கூடிய தலைவர்கள் எத்தனை பேர் இந்த நாட்டில் உருவாயிருக்காங்க தெரியுமா? இந்த நாடை பிரிப்பதற்கும் துண்டாடுவதற்கும் எத்தனை வெளிநாட்டு சதிகள் நடக்கிறது தெரியுமா உனக்கு? அப்பா என்னப்பா லட்சம் என்னமோ பண்ணுறீங்க? ஆமாம்மா, நான் மிலிட்டரியில் இருந்தோம்மா, நான் கேப்டன். உனக்கு தெரியும் இல்லையா? தெரியுப்பா, அதான் சொல்லியிருக்கீங்களப்பா, அதனால தான் திருப்பி சொல்கிறேன். நான் கேப்டன், நான் சாதாரண கேப்டன் கிடையாது. நான் ஒரு ரெஜிமெண்ட்டே நடத்தினோம், காஷ்மீரில் இருந்தோம். இவன் யார் தெரியுமா? உன் அம்மா யார் தெரியுமா? சொல்லியிருக்கீங்கப்பா, மராட்டியன். அவன் அப்பா நைன்டீன் சிக்ஸ்டி டூ சைனீஸ் வாரில் இரண்டு கால்களை இழந்தவர் தெரியுமா உனக்கு? அவருக்கு ஒரு கிட்னி பழுதா போயிடுது. உன் அம்மா தான் கிட்னி கொடுத்தது தெரியுமா உனக்கு? ஆகினால நான் பொறுத்திருந்து அவள் உடம்பு சரியாக பொருள் இருந்து அந்த பெரிய மகானுக்கு இவ கொடுத்துருக்கா இல்லையா, அதற்காக இவளை திருமணம் லவ் பண்ணி திருமணம் செஞ்சேம்மா. அந்த மாதிரிலாம் நான் எந்த விதமான வேற்றுமையையும் வித்தியாசத்தையும் பார்த்தது கிடையாது. என் சிந்தனையில் ஒன்றே ஒன்று, பாரத தேசம். செப்பு மொழி பதினெட்டுடையான் சிந்தனை ஒன்றுடையான்னு சொன்ன பாரதி, அந்த மாதிரி எனக்கு தேசம் ஒன்றே குறிக்கோள். திருமணம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் தானே ஒழிய ஜாதிக்கும் ஜாதிக்கும் அல்ல, இனத்திற்கும் மதத்திற்கும் அல்ல, மொழிக்கும் மொழிக்கும் அல்ல. புரிஞ்சா உனக்கு? எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனம், எந்த மொழி தேவை கிடையாது. நான் தமிழ், இவன் மராட்டி. கல்யாணம் பண்ணிக்கலையா? சந்தோஷம் நாங்கள் இல்லையா? நீ பிறக்கலையா? உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கல நாங்கள். ஆமாப்பா, புரிஞ்சுக்கோ. ஆனால் ஒன்னேன்னு சொல்லட்டுமா, வ உ சிதம்பரம் இருந்தார, அவர் குடும்பத்துலேயும் அவர் வம்சத்துலேயும் இன்றைக்கி யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கா? இருக்காதுப்பா, பாவம்ப்பா. செக்கிழுத்த செம்மலுக்கு இன்னைக்கு பேர் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாதுமா. நாட்டு சுதந்திரத்துக்கு போராடினவன் ஆஷ்துரை கொலை பண்ணானே வாஞ்சிநாதன், அவன் குடும்பம் இருக்கா? அவன் குடும்பத்துக்கு நீ ஒரு கோடி ரூபாய் சொத்து இருக்கா? ஐயோ அதெல்லாம் தெரியாதுப்பா, அவர் யாருன்னா தெரியாதுப்பா. அந்த லட்சணத்தில் இன்னைக்கு நமது சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. கொடிகாத்த குமரன் தெரியுமா உனக்கு? ஆமாப்பா, திருப்பூர். ஆ, அவன் குடும்பத்தை யாருக்கா ஒரு கோடி ரூபாய் சொத்து இருக்கா இன்னைக்கு? இல்லைப்பா, தெரியாதுப்பா. ஆனால் இனத்தை வெறுக்கின்றவன், மொழியை வச்சு வெறுக்கின்றவன், வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கின் பேதத்தை ஏற்படுத்தி அந்த குளிர்காய்கின்றவன், அந்த வேற்றுமையில் குளிர்காய்கின்றவன், விஷத்தன்மையில் குளிர்காய்கின்றவன் இன்னைக்கு நூறு கோடிக்கு குறையாம சொத்து வச்சிருக்கான் அவன். அரசியல் கட்சி நடத்திட்டு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி ஒரு கோடிக்கு குறையாம வச்சுட்டு இருக்காமா. ஆனால் இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ண எத்தனை பேர் ஒரு கோடி வச்சுருக்கானா? இந்த நாட்டுக்காக நான் போர் பண்ணியிருக்கேம்மா, நானும் போர் பண்ணியிருக்கேன். எனக்கு சொத்து ஒரு கோடி இருக்கா? கிடையாது. ஒரு வீடு மட்டும் தான் எனக்கு இருக்குது. வரக்கூடிய பென்ஷன் தான்மா எனக்கு. நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு பாடுபட்ட பெரியவர்களில் நீ ஒருத்தர் பேர் சொல்கிறதுக்கு கூட ஆள் கிடையாது. அவனுக்கு ஒரு பைசா கிடையாதும்மா. நாட்டு காஷ்மீர் எல்லையில் இருந்த என்ன மாதிரி வீரர்களுக்கெல்லாம் ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து கிடையாது. ஆனால் எங்களை வைத்து, இந்த சுதந்திர நாட்டை வைத்து வேற்றுமையில் குளிர்காயின்ற கேடுகட்ட அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஆயிரக்கணக்கான கோடிகளும் லட்சக்கணக்கான கோடிகளும் பினாமி பயில சொத்துக்கள் இருக்குமா, தெரியுமா உனக்கு? அப்படிங்கிறதே உன்னுடைய விருப்பத்திற்கு எதிராக ஒரு இந்தியன் இந்த பாரத தேசத்தை செஞ்சிருவேனா? எனக்கு தேவை ஆண் பெண் உறவு, நாட்டு நலன், நாட்டுடைய ஒற்றுமை. எந்த காரணத்துக்கும் நாடு பிளவுபடக்கூடாதுங்கிறதான். நான் கல்யாணம் பண்ண பத்தியா, நான் சவுத்து, உன் அம்மா வெஸ்ட்டு, நீ பண்ணியிருக்கிற யாரு? வருண், நார்த் இந்தியன் தானே, உத்தரப்பிரதேஷ்காரனா? ஆமாப்பா, புரிஞ்சுக்கோ. என்னைய ஒத்துக்க மாட்டான் தான் நினச்சேன், எனக்கு தெரியும் அவன் உத்தரப்பிரதேஷ் யூபிக்காரன். நீ வா, நீ நார்த்தை கல்யாணம் பண்ணியா? இப்போ நம்ம குடும்பத்திலே பாரு, நார்த்து சேர்ந்துட்டு சவுத்து சேர்ந்துட்டு வெஸ்ட்டு சேர்ந்துட்டு. அம்மா ஒரு ரிக்வஸ்ட்டுமா. சொல்லுங்கப்பா. அழறாவ, உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தனாக்க ஈஸ்ட்லேருந்து ஒரு குழந்தைய மாப்பிள்ளைய பார்த்து, ப பொண்ணாக இருந்தால் மாப்பிள்ளைய பாரு, பையனாக இருந்தால் பொண்ணை பாரு. இந்திய தேசத்தை நாலு திசையும் ஒன்றா நம்ம குடும்பம் ஒருங்கிணைச்சிடலாமா? செஞ்சுட்றியாம்மா? இதாம்மா இந்த இந்த கேப்டன் மணியினுடைய ஆசை. அப்பா என்னப்பா அப்படி சொல்கிறீங்க? கவலைப்படாங்கப்பா, நான் என்றைக்குமே நாட்டுப்பற்றை விட்டு கொடுக்க மாட்டேன்ப்பா, தியாகத்தை விட்டு கொடுக்க மாட்டேன்ப்பா, நீ கவலைப்படாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமாக கல்யாணத்தை நடத்தி வைக்கிறார். இது நீலாவின் திருமணம். கெட்டிமேளம் கொட்டுறதை பார்த்தீங்களா? கல்யாணத்தை பார்த்தீங்களா? ஆசா பண்ணீங்களா? இந்த போலி அரசியல், போலி போலி சிரிப்பு இனிப்பாயிடும். போலி அரசியல்வாதிகளுடைய முகத்திரையை கிழிப்பதற்காகவும் இந்த மேஜர் தனது கல்யாணத்துடைய சாதுரியமாக பயன்படுத்தினார். எதை? பொண்ணுக்கு அட்வைஸை பயன்படுத்தினார். ஏன்னா அவளுக்கு சொல்லணும் இல்லையா உலகத்தை எப்படி இருக்குங்கிறதுக்கு, அதையும் பயன்படுத்தி கொண்டார். நாட்டு நடப்பையும் கூறினார். திருமணத்தை செம்மையாக நடத்தி வைத்தார். பாய்.